சிவ வழிபாடு எல்லாத்தினாலையும் செய்யக்கூடியது அல்ல. எதற்கும் துணிந்தவர்கள், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறவங்க. ஏன்னா சிவ வழிபாடு செஞ்சா கஷ்டம் வருது அப்படி இப்படின்னு ஒரு மாயை பிம்பம் உண்டாகி விட்டதல்லவா? அதனால அது வந்தாலும் சரி பார்த்து கொள்ளலாம் என்ற மன எண்ணம் உடையவர்கள், மனோதிடம் உடையவர்கள் தான் சிவபக்திக்குள்ளே இறங்குகிறார்கள். அதனுள் இருக்கின்ற ஆழமான அன்பை ருசிக்கிறார்கள். மாறாக இந்த உலக பற்றுகளிலே ஆசை கொண்டவர்கள், பணம், புகழ் இந்த மாதிரி எல்லாம் எனக்கு வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு ஆசை உள்ளவர்கள் சிவபக்திக்குள் வந்தாலும் அவர்கள் நீடித்து அந்த பக்தியிலே இருப்பது இல்லை. மனோதிடம் இருக்க வேண்டும். சிவபெருமானை பிடித்துக் கொண்டால் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவரால் தான் சிவபக்தியை தொடர்ந்து செய்ய முடியும். அவரால் தான் அந்த பிறப்பறுக்கக்கூடிய சூட்சமத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும்.
அவங்க புரிஞ்சுக்கல இவங்க புரிஞ்சுக்கலன்ட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை கஷ்டமா தான் போய்கிட்டே இருக்கும். நம்மைய புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரே ஜீவன் எம்பெருமான் சிவன் மட்டும்தான். அவருக்கு தெரியும் நீங்க யாரு, நீங்க செலுத்துகின்ற பக்தி எப்படிப்பட்டதுன்னு. உண்மையை சொல்ல போனா சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள். மற்றவங்க என்ன தேர்ந்தெடுக்கல, அவங்க என்ன நிராகரிக்கிறாங்க, இந்த மாதிரி ஏக்கங்களோ இந்த மாதிரி எண்ணங்களோ மனதில் வரவே கூடாது. இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் நீங்கள் ஒரு அற்புதமான பிறப்பாகத்தான் இருப்பீர்கள் என்பதை முதலில் நீங்கள் நம்ப வேண்டும்.